என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும்.
இலங்கையில் நடந்த பயங்கரம். காதலனுக்கு அஞ்சி குகைக்குள் இரவை கழித்து சிறுமி. நாட்டு மக்களுக்கு ரணில் வழங்கியுள்ள முக்கிய உறுதிமொழி. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் வாக்குமூலம் பதிவு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி தலைவி வாசகி சுதாகர் உட்பட நால்வரும் பிணையில் விடுதலை. இலங்கையில் குறைக்கப்பட உள்ள மருந்துகளின் விலை. முச்சக்கர வண்டி சாரதியின் கவனயீனம். விபத்துக்குள்ளான இரண்டு வயது குழந்தை. இந்தோனேஷியாவில் ஆறு தசம் ரெண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். செவ்வாய் கிரகத்தில் பயிர்ச்செய்கை செய்வதற்கான அடித்தளம் வெற்றி கண்ட நாசா. மொனராகல தொம்பகஹாவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரதேசத்தில் சிறுமியொருவர் குகைக்குள் பதுங்கியிருந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பதிமூன்று வயதுடைய சிறுமி காதலனுக்கு அஞ்சி காட்டுப்பகுதிக்கு சென்று குகையில் தனியாக இரவை கழித்துவிட்டு வீடு திரும்பியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுமி வீட்டிற்கு வந்து அவரது காதலன் சிறுமியையும் அவரது தாயையும் அச்சுறுத்தியதாகவும் இதனால் இவ்வாறு சிறுமி அங்கு சென்று ஒளிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குகைக்குள் இரவை கழித்த சிறுமி பசி தாங்க முடியாமல் மறுநாள் வீடு திரும்பியதாகவும் யாராலும் துன்புறுத்தப்படவில்லை என்றும் சிறுமியின் தாயார் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். மேலும் நேற்று முன்தினம் தனது மகள் காணாமல் போனதாக தாயார் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தொம்மகஹாவெல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆசிய வலயத்தின் எந்த ஒரு நாட்டிலும் இடம்பெறாதவாறு குற்றவியல் அவதூறு சட்டத்தினை நீக்கிய தான் ஒருபோதும் கருத்துரிமையை பறிக்கும் வகையில் செயற்பட போவதில்லை என அதிபர் ranil wickrama singa உறுதியளித்துள்ளார். உத்தேச ஒளிபரப்பு ஒழுங்குபடுத்த ஆணைக்குழு சட்டமூலமானது இலத்திரனியல் ஊடகங்கள் வாயிலாக எவருக்கேனும் நெருக்கடிகள் ஏற்படும் பட்சத்தில் அவர்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுக்க வழி ஏற்படுத்தும் எனவும் அதிபர் உறுதியளித்தார். உலகின் அனைத்து நாடுகளும் இலத்திரனியல் ஊடக பாவனையின் போது இவ்வாறான செயல்முறைகளை பின்பற்றுவதாக சுட்டிக்காட்டிய அதிபர், இலங்கையில் அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கும் போது ஐக்கிய ராச்சியத்தில் உள்ள முறைமையை முழுமையாக பின்பற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். ஹோமாகம பிரதேச செயலக அலுவலக வளாகத்தில் நேற்று இணைய முறைமை ஊடாக கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கும் வேலை திட்டத்தினை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போதே அதிபர் ranil wickrama singa மேற்கண்டவாறு தெரிவித்தார். கடவுச்சீட்டுக்காக விண்ணப்பிப்போருக்கு தமது கடவுச்சீட்டுகளை இணைய முறைமை ஊடாக நாடளாவிய ரீதியில் உள்ள இருபத்தி ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் ஐம்பது பிரதேச செயலாளர் அலுவலகங்களூடாக விண்ணப்பிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் அனைத்து அரசு துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கிகளை அறிமுகப்படுத்தி பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து தகவல்களையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை உருவாக்கி கொடுப்பதாகவும் அதிபர் உறுதியளித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் நேற்றைய தினம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் அமைந்துள்ள போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரிடம் சுமார் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வடமராட்சி கிழக்கு தாளையடி பொது விளையாட்டரங்கில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கலந்து கொண்ட நிகழ்வு ஒன்றில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் குறித்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். குறித்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி தலைவி வாசுகி சுதாகர் உட்பட நால்வரும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்து பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குற்றம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் வேறு ஏதாவது காவல்துறை நிலையங்களில் இவர்கள் தேடப்படும் பட்டியலில் உள்ளார்களா என்பது பற்றிய அறிக்கையினை பெற்றுக் கொள்வதற்காகவும் குறித்த நான்கு சந்தேக நபர்களையும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு காவல்துறையினரால் நீதவான் முன்னிலையில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனை அடுத்து இலங்கை அரசியல் அமைப்பின்படி ஒன்று கூடுகின்ற உரிமை அடிப்படை உரிமையாக காணப்படுகின்ற நிலையில் குறித்த நான்கு நபர்களுக்கும் பிணை வழங்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகளால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கைது செய்யப்பட்ட நால்வரையும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்துள்ளார். மேலும் குறித்த வழக்கு ஒன்பதாம் மாதம் பதிமூன்றாம் தேதி மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இலங்கையில் அறுபது வகையான மருந்துகளின் அதிகபட்ச சில்லறை விலை பதினாறு வீதத்தால் குறைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவினால் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டு மருந்து வகைகளின் விலைகளை குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்திருந்தார். இதற்கமைய இலங்கையில் உள்ள அறுபது வகையான மருந்துகளின் அதிகபட்ச சில்லறை விலையை பதினாறு சதவீதத்தால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை கடந்த வாரம் அனுமதி அளித்திருந்தது. இந்த நிலையில் மருந்துகளின் புதிய விலைகள் எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கு ஏற்ற வகையில் நிர்ணயிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பேருவளை நகரில் இடம்பெற்ற வீதி விபத்தொன்றில் பெண்ணொருவரும் இரண்டு வயது குழந்தையும் காயமடைந்த நிலையில் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை பேருவளை நகரை அண்மித்த மொரகல்ல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, பேருவளை நகரை அண்மித்த மொரகல்ல பிரதேசத்தில் இரண்டு பெண்கள் நடந்து செல்கையில் எதிர் திசையிலிருந்து வேகமாக வந்த முச்சக்கர வண்டியொன்று வீதியில் சென்ற இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு குழந்தை மீது மோதியுள்ளது.
இந்த விபத்தில் பெண் ஒருவர் சுமந்து வந்த குழந்தை சுமார் பத்து மீட்டர் தூரம் தூக்கி வீசப்பட்டு தரையில் விழுந்த காட்சியானது அருகில் இருந்த சிசிடிவி கருவியில் பதிவாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த பெண் ஒருவரும் இரண்டு வயது குழந்தையும் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு முச்சக்கர வண்டி சாரதி பேருவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் காலை இந்தோனேசிய தலைநகர் மணிலாவிலிருந்து தென்மேற்கே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹிஹேவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இது ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடியாக எந்த தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. பிலிப்பைன்ஸ் நாடு பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்திருப்பதால் அடிக்கடி நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் இடம்பெறுகின்றன. இதே சமயத்தில் பிலிப்பைன்ஸில் மயோன் எரிமலை வெடித்து சிதறி வருவதால் வடக்கு கிழக்கு அல்பே மாகாணத்திலிருந்து சுமார் பதினெட்டாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பூமிக்கப்பால் பூத்த முதல் பூ தொடர்பான தகவல் ஒன்றை நாசா வெளியிட்டுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடும் பல்வேறு நாடுகளின் பங்களிப்பில் விண்வெளியில் சர்வதேச விண்வெளி நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த விண்வெளி நிலையத்தில் பூமிக்கு அப்பால் பூத்த முதல் பூவான ஜின்னியா ராக் பூச்செடி வளர்க்கப்பட்டுள்ளது. இந்த ஜின்னியா செடியில் பூத்த பூவே பூமிக்கு அப்பால் பூத்த முதல் பூவாகும். இந்த பரிசோதனையானது இரண்டாயிரத்தி பதினைந்தில் நாசா விண்வெளி வீரர் ஜெல் லின்ஸ்கிரெயினால் ஆரம்பிக்கப்பட்டது. மைக்ரோ கிராவிட்டி எனப்படும் நுண்ணீர்ப்பு விசையில் தாவரங்களும் மலர்களும் எப்படி வளர்கின்றன என்பதை விஞ்ஞானிகள் புரிந்து கொள்ள வாய்ப்பாக நாசா விஞ்ஞானிகள் மலர் செடியை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வளர்த்துள்ளனர். இந்த மலரை மலரச் செய்ததன் மூலம் விண்வெளியில் அதிக தாவரங்களை வளர்க்க முடியும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.